வணக்கம். இயேசுவை காணச் சென்ற ராஜா யார் என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். பாண்டிய அரசர்களின் ஒருவரான கந்தப்பராசன்தான் பாலன் இயேசுவை காணச் சென்ற மூன்று ராசாக்களில் ஒருவராக அங்கே வரலாற்று பதியப்படுகிறது. புனித தோமையாரின் கிழக்கு கடற்கரை பயணத்தை பற்றி நாம் பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவின் சீடரான புனித தோமையார் கிபி 52ஆம் ஆண்டில் கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்க இந்தியா வந்தார். இவர் இந்தியாவின் மேற்கத்திய கடற்கரை பகுதியான கேரள மாநிலத்தில் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அறிவித்து மக்களை மனம் மாற்றினார். தெய்வ நூலை ஜெயின்ஸ் தாமஸின் கோட்பாடுகள் இயற்றிய வழங்கிய பிறகு புனித தோமையார் தென்கிழக்கு கடற்கரையின் நகரங்கள் மற்றும் கிராமங்களில் தனது பிரசங்க பயணத்தை தொடங்கினார். இந்த முறை அவர் தூத்துக்குடி, அங்கிருந்து கேப் கொமாரின் என்று அழைக்கப்படக்கூடிய கன்னியாகுமரி வரை சென்றார். அந்த நாட்களில் கொற்கை பாண்டிய மன்னரின் கிழக்கு கடற்கரையில் மிகப்பெரிய கடல் துறைமுகமாக இருந்தது. கொற்கை மற்றும் காயல், தற்பொழுது பழைய காயல் ஆகியவை தாமிர பொருணை, தற்போது தாமிரபரணி என்று அழைக்கப்படும் நதி கடலை சென்றடையும் துறைமுகமாக இருந்திருக்கிறது. தென்பாண்டிய அரசின் இந்த பகுதி மானவீர நாட்டின் மற்ற பகுதிகளை விட வளமானதாக இருந்ததால் கொற்கையின் தலைநகராக கொண்டு செழிப்புடன் இருந்த இந்த பகுதி மானவீர வளநாடு என்று அழைக்கப்பட்டது. தென்கிழக்கு கடற்கரையில் முக்கியமான நகரங்கள் மற்றும் கிராமங்கள் கொற்கை, காயல், கொம்புத்துறை மற்றும் மானவீர வளநாட்டில் உள்ள திருச்செந்தூர், மணப்பாடு, பெரியதாழை, கூடுதலை மற்றும் உவரி மற்றும் சேர நாட்டில் உள்ள முட்டபதி, தற்பொழுது சின்னமுட்டம் மற்றும் கேப் குமாரி என்று அழைக்கப்படக்கூடிய கன்னியாகுமரி. புனித தோமையார் இந்த இடங்களில் கிறிஸ்துவத்தை எவ்வாறு பிரசங்கித்தார் மற்றும் அவரது முதல் மிஷன் நினைவுச் சின்னங்களை நிறுவினார் என்பதை நாம் தற்பொழுது பார்ப்போம். இயேசு கோவில் மற்றும் தோமையார் கோவில் பற்றி அலெக்ஸ் சி முத்தையா குறிப்பிடுகிறார். புனித தோமையாரால் மதமாற்றம் செய்யப்பட்டவர்கள் தென்மேற்கு கடற்கரையிலேயும் மானவீர வளநாட்டிலேயும், அதாவது தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள அவரால் மதம் மாறியவர்களும் புனித தோமையார் கிறிஸ்துவர்கள் என்று அழைக்கப்படுவதற்கு சம உரிமை உண்டு.
தென்மேற்கு கடற்கரை மற்றும் தென்கிழக்கு கடற்கரை. இந்த சுவிசேஷ பயணத்தில் புனித தோமையார் கொற்கைக்கு விஜயம் செய்திருக்கிறார். யூதர்கள் உட்பட மேற்கத்தியவர்களின் குழுக்கள் கொற்கையிலையும் அதை சுற்றியுள்ள பகுதியிலும் தங்கள் குடியேற்றங்களை கொண்டிருந்தன. இந்த குடியேற்றங்கள் அப்போஸ்தலரை கவர்ந்திருக்க வேண்டும். எனவே அவரும் அங்கேயே தங்கி நற்செய்திகளை பிரசங்கித்தார். கொற்கை துறைமுகம் அருகில் இரண்டு தீவுகள் இருந்தன. ஒன்று காயல் அருகில், மற்றொன்று இன்றைய புன்னைக்காயல். துறைமுகத்திற்கு அருகில் முத்து மற்றும் சங்கு மீனவர்கள் வசித்து வந்து வருகிறார்கள். துறைமுகத்துக்கு அருகில் முத்து மற்றும் சங்கு மீனவர்கள் வசித்து வருகிறார்கள். புனித தோமையார் இந்த இரண்டு தீவுகளின் முழு மக்களையும் மனம் மாற்றினார். அப்போஸ்தலரின் இந்த நற்செய்தி பயணத்தில் அடையாளமாக தற்போதைய பழைய காயலுக்கு அருகில் உள்ள இயேசுகோவில் தேவ ஆலயத்தையும் தற்போதைய புன்னைக்காயலின் வடபுறத்தில் தோமையர் கோவில் என்ற தேவ ஆலயம் தற்போதையும் காணலாம். உண்மையில் இந்த இரண்டு தேவ ஆலயங்களும் ஆண்டு முழுவதும் யாத்திரிகர்களின் கூட்டத்தை ஈர்க்கப்படுகிறார்கள். புனித தோமையார் நற்செய்தி பணியில் புனித நினைவுச் சின்னங்கள் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் அவரது முதல் பணியின் போது அமைக்கப்பட்டன. அலெக்ஸ் குரூஸ் முத்தையா 1995 தனது தென்பாண்டிய ராஜ்யத்தின் மானவீரநாடு பக்கம் 132 முதல் 140 வரை என்ற தனது ஆய்வு நூலில் தென்பாண்டிய ராஜ்யம் கந்தப்பராசனால் ஆளப்பட்டது என்றும் இந்த மன்னர் புனித தோமாவால் ஞானஸ்தானம் பெற்றதையும் அவர்தான் இயேசுவின் பிறப்பை காணச் சென்ற மூன்று அரசர்களில்.